ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவையே மிகப்பெரிய அளவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு சம்பவம் தான் Kashmir பகுதியிலே, பகல்காம் என்ற பகுதியிலே சுற்றுலா சென்ற இயற்கை வளங்களை இயற்கையை ரசிக்க சென்ற பல மாநிலத்தை சார்ந்தவர்களை தீவிரவாதிகள் சுட்டு கொன்றிருக்கிறார்கள். அதுவும் ஒவ்வொருத்தருடைய பெயரை கேட்டும் நீ இந்துவா நீ முஸ்லீமா என்று கேட்டு அதனை இன்னும் மேலும் உறுதிப்படுத்துவதற்கு ஃபேண்டு ஜட்டியெல்லாம் கழட்டி விட்டு பார்த்து அந்த அளவுக்கு அந்த வேலைகளை செய்திருக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு வன்மமாக பாகிஸ்தானியத்திலே இந்த தீவிரம் ஊடுருவல் அதிகமாக இருந்திருக்கிறது. அதுவும் Kashmir பகுதி, அது இந்தியாவிற்கு பாத்தியப்பட்ட பகுதி. அப்படிப்பட்ட பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் உண்மையாகவே இந்த பாகிஸ்தானிய தீவிரவாதம் என்பது ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனை ஆரம்ப காலகட்டத்திலே அந்த தீவிரவாதத்திற்கு முழு உறுதுணையாக இருந்தது காங்கிரஸ் கட்சி தான். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த தீவிரவாதத்தை ஓரளவு ஒழித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட Kashmir எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே இப்படி கோர சம்பவங்கள் நடந்திருப்பதெல்லாம் கண்டு நாம் மனம் வேதனை அடைகிறோம். அன்று நடந்த அந்த 26 பேர் படுகொலையில கர்நாடகத்தைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் குண்டடிப்பட்டிருக்கிறார்கள். என் கணவரை கொன்று விட்டீர்கள், எங்களையும் கொன்று விடுங்கள் என்று தாய் மகன் கதறி அழுத காட்சிகள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மனிதநேயம் உள்ளவர்கள் அன்று சம்பவம் நடந்த அன்று கண்டிப்பாக ஒரு 50% பேர் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. எனக்கெல்லாம் சாப்பிடவே பிடிக்கல, மனசு கேட்கல, மனம் வருத்தமாக இருக்கும்போது எப்படி சாப்பாடு ஏறும். ஆனால் இங்கு தமிழ்நாட்டிலே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விருந்தோம்பல் 32 வகையான விருந்தோம்பல் வைத்து பல பெட்டிகளை எல்லாம் கொடுத்து எம்எல்ஏக்களுக்கு அந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள். தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூடு நடந்த பொழுது டிவியிலே பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆக இந்த நாடு எப்படி எக்கேடு கட்டு போனாலும் நாசமாக போனாலும் பரவாயில்ல, நம்ம சுகபோகமாக இருக்கணும் அப்படிங்கிற லெவலுக்குள்ள இந்த தமிழ்நாட்டு அரசியல் கேவலமாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை இஸ்லாமிய அமைப்புகள் இதனை கண்டித்திருக்கிறது. இப்போ நான் இந்து மதத்தை சார்ந்தவன், நான் ஒரு இஸ்லாமிய கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறேன், அந்த பொருள் சரியில்லை ரிட்டர்ன் கொடுங்க, வேற பொருள் கொடுங்கன்னா கொடுக்க முடியாதுங்கிறாங்க. ஏங்க, நம்ம மதம் தாண்டி சாதி கடந்து நம்ம பொருள் வாங்குகிறோம், பொருள் சரியில்லை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அது முடியாதுன்றது.
அதே போல இஸ்லாமியர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. இந்துக்கள் கடைகளில் பெரும்பாலும் பொருட்கள் வாங்குவதில்லை. தமிழ்நாட்டிலே அப்படியான ஒரு பாகுபாடு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் பெண்கள் அந்த பர்தா அணிந்து கொண்டு வருகிறார்கள். அரசு பள்ளிகளுக்கென்று சீருடை இருக்கிறது. அதையும் தாண்டி கருப்பு உடை அணிந்து வருகிறார்கள். உங்களுடைய மதத்தை நீங்கள் வேறுபடுத்தி காண்பிக்கிறீர்கள். சரி, அது உங்களுடைய மத வெறியாகவே இருக்கட்டும், வாழ்த்துக்கள், வளரட்டும். ஆனால் இந்து மதத்தை எந்த அளவுக்கு கேவலமாக நீங்கள் இந்துக்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துகிற வகையில் இந்த அரசியல்வாதிகள் குல்லா போட்டு கொண்டு போய் முஸ்லிமுடைய விழாக்களுக்கெல்லாம் சென்று வாழ்த்து தெரிவிக்கிறீர்கள். முஸ்லிம்கள் என்றாவது ஒரு நாள் விநாயகர் சதுர்த்திக்கோ தைப்பூச திருநாளுக்கோ பங்குனி உத்தரத்திற்கோ தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களுக்கோ பெரிய அளவுக்கு யாரும் அதை வாழ்த்து சொல்றதில்லை. மத வெறியர்களாக இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, எல்லோரும் சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த kashmir பகுதியில், பகல்காம் அந்த சுற்றுலா பகுதியில், அழகு நிறைந்த பகுதியில் இயற்கை வளங்களை ரசிக்க சென்ற அந்த இயற்கை ஆர்வலர்களை 26 பேரை பலியாக்கியிருக்கிறார்கள். பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்திய இராணுவத்தை சரியாக பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானிகளுடைய தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு பிற நாடுகளுடைய துணைகளை கொண்டு எல்லா வேலையும் செய்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இந்த பயங்கரவாத சதித்திட்டத்தில் ஈடுபட்ட இந்த குழு, அந்த தலைவர்கள் யார் என்று பார்த்து அவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க வேண்டும். அப்படி தண்டனை கொடுக்காதவரை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அடையாளத்தோடு இங்கு இந்தியாவில் இருப்பவர்களை வெளியேற்றிவிட வேண்டும். ஒருவர் கூட இங்கு இருக்கக்கூடாது. அவர்களும் இந்தியா பாஸ்போர்ட் மற்றும் இந்திய அடையாளம் கூட இருப்பவர்களை வெளியேற்றி விடுவார்கள். ஆனாலும் கூட இங்கே போர் நடக்கணுமா நடக்கக்கூடாதா அப்படிங்கிறத தாண்டி பாகிஸ்தானியம் எப்போதுமே இந்தியாவிற்கு எதிராக இருக்கிறது, அப்படி ஒரு நிலை இருக்கக்கூடாது, சமத்துவ நிலை இருக்கணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் குறைவு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் போட்டி நடந்துச்சுன்னா பாகிஸ்தான் தோத்துச்சுன்னா கண்ணீர் விட்டு அழுவாங்க, இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னா கொஞ்சம் லேசாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆனால் பாகிஸ்தான் ஜெயிச்சிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். இருப்பதெல்லாம் இங்கு இந்திய நாட்டினுடைய வளங்களில் வாழ்ந்து கொண்டு இந்திய பாரம்பரிய மானுடர்களில் இருக்கக்கூடிய அனைவரும் இஸ்லாமியர்களுடைய கடைகளில் பொருள் வாங்கி அவங்கள நம்ம முன்னேற்றி வைக்கிறோம். ஆனால் அவர்கள் முழுக்க முழுக்க விசுவாசம் எல்லாம் அந்த பாகிஸ்தானியம் என்ற ஒன்றோடு இருக்கிறார்கள். ஆனால் இந்துக்கள் அப்படி அல்ல, கிறிஸ்தவர்களும் அப்படி அல்ல. இஸ்லாமியர்கள் சகோதரத்துவத்துடன் இருப்பதற்குண்டான வழிவகைகளை செய்து கொள்ள வேண்டும். முன்னொரு காலத்தில் இஸ்லாமியர்களிலே மாமன் மைத்துனர் என்று பழகிய காலமெல்லாம் உண்டு. திருவெறும்பூர், திருச்சி மாவட்டத்தில் திருவெறும்பூரில் இஸ்மாயில்னு ஒரு நண்பர், அவரெல்லாம் என்ன மச்சான் நல்லா இருக்கியா அப்படிம்பேன். இன்றைக்கு அப்படியெல்லாம் இஸ்லாமியர்களை பார்த்து மைத்துனர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய மனப்பக்குவம் இல்லை. உங்களுக்கு கோபம் RSS, உங்களுக்கு கோபம் ஆரிய பாப்பார கூட்டம் என்று சொன்னால் அவர்கள் மீது கோபத்தை காட்டுங்கள். நாங்கள் உங்களுக்கு என்ன தீங்கு செய்தோம்? இப்படித்தான் தமிழ்நாடு முழுக்க இந்துக்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் மீது பற்று கொண்டு இருந்தாலும் கூட அந்த இஸ்லாமியர்கள் எப்பொழுதுமே வேறுபட்டே இருக்கிறார்கள். சகோதரத்துவத்துடன் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்றுமே சகோதரத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் வேறுபட்ட நிலையிலே இந்துக்கள் கடையிலே பொருள் வாங்கக்கூடாது என்கிற ஒரு நிலைப்பாட்டோடு பெரும்பாலான முஸ்லிம்கள் தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்கள். அந்த நிலைகளெல்லாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்திய நாட்டுடைய இராணுவம் நிச்சயமாக இந்த காஷ்மீர் பகல்காம் படுகொலையிலே நடந்த அந்த அப்பாவி மக்களுக்கு தீர்வு காண்கிற வகையிலே தீவிரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் காஷ்மீர் போன்ற பகுதிகளிலே, பகல்காம் இன்னும் பல்வேறு பகுதிகளிலே கூடுதலாக இராணுவத்தை பாதுகாப்பிலே இறக்கிவிட வேண்டும். இராணுவ உடையிலே சென்று இவர்கள் படுகொலை நடத்தியிருக்கிறார்கள் சொன்னால் அப்ப இங்கும் கருப்பு ஆடுகள் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். இதனையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் இருக்கக்கூடிய கட்சி நிச்சயமாக உற்று கவனிக்க வேண்டும். முன்பிருந்த காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானியத்திற்கு ஆதரவாக பல்வேறு நிலைப்பாடுகள் எடுத்ததின் காரணமாகத்தான் இங்கு பாரதிய ஜனதா கட்சி மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருகிறார்கள். இந்த படுகொலையில் ஈடுபட்டவர்கள் என்று யார் என்று பார்த்து, அந்த தலைமை யார் என்று பார்த்து எல்லோரையும் ஒரே இடத்தில் நிற்க வைத்து நீங்கள் என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள். அதை இந்திய நாட்டு மக்களும் அல்ல, உலக மக்கள் எல்லோருமே பார்க்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படி காஷ்மீர் பகுதியில் நடந்த அந்த படுகொலை காரணமாக அந்த விருந்தோம்பலை நான் தள்ளி வைக்கிறேன், இப்பொழுது விருந்தோம்பல் தேவையில்லை, எனக்கு சாப்பிடவே மனசு வர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு ஆழ்ந்த அனுதாபங்க இரங்கலை தெரிவிக்க வேண்டிய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விருந்தோம்பல் வைத்து பெட்டி கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது, கலக்கமாக இருக்கிறது. மனிதநேயம் என்ற ஒன்றை எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக இழந்து விட்டாரா? நீங்கள் வந்து அம்மையார் சசிகலாவுக்கு துரோகம் செய்திருக்கிறீர்கள், டிடிவிக்கு துரோகம் செய்திருக்கிறீர்கள், அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார், நீங்கள் அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறீர்கள் என்பதெல்லாம் வேறு விஷயம். நமது நாட்டிலே, இந்திய நாட்டிலே ஒரு மூலையில இப்படி ஒரு படுபயங்கரமான ஒரு படுகொலை நடந்திருக்கிறது. இதனை கண்டிக்க வேண்டிய நாம் விருந்தோம்பல் உண்டு மகிழ்ந்து உல்லாச வாழ்க்கை தேவையா என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இன்னும் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் இதற்கு எந்த வகையிலும் பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை. நீங்கள் எந்த அடிப்படையில் இந்துக்களுடைய ஓட்டுக்களை வாங்கப் போகிறீர்கள்? இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்கள் இங்கு தமிழ்நாட்டிலே திமுகவோடு நீங்கள் கூட்டணி வைத்து சட்டமன்றத்திலே போட்டியிடப் போகிறீர்கள். இது போன்ற kashmir பகுதியில், எல்லை பகுதியில் நடந்த இந்த படுகொலைக்கு மதம் கடந்து நீங்கள் வந்து கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். அப்படியெல்லாம் கண்டனம் தெரிவிக்காமல் நீங்கள் உள்ளுக்குள்ளே மத வெறியர்களாக இருப்பது எங்களுக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் நிலைப்பாடுகள் என்பது மிகவும் மோசமானது. ஓட்டுக்காக, ஓட்டு பிச்சைக்காக இஸ்லாமியர்களிடத்திலே குல்லா போட்டுக் கொண்டு அவர்களிடத்திலே கஞ்சி குடிக்கிற நீங்கள், அந்த இஸ்லாமியர்கள் இன்று kashmir பகுதியில் நடந்த படுகொலைக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் உள்ளுக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறார்கள். இது நன்றாகவே தெரிகிறது. இஸ்லாமியர்கள் என்றைக்குமே மனிதநேயத்தோடு இருக்க வேண்டும். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவன் இந்த மூன்று மதம், புத்த மதம் உட்பட சமத்துவ நிலைப்பாடுகளோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், இவர்களெல்லாம் சமத்துவ நிலைப்பாடுகளோடு இருந்தார்கள். அதனால தான் அவருடைய ஆன்மா எல்லாம் இன்னைக்கு அதிமுக என்ற கட்சி இன்னும் காப்பாற்றிட்டு வருது. இல்லைன்னா சின்ன பின்னமா போய் சிரிப்பா சிரிச்சு சீல பெண்ணு குத்தின்னு சொல்லி கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, இந்த கட்சி சுத்தமாக அழிஞ்சு போயிருக்கும். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆத்மாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆத்மாவும் தான் இன்றைக்கு அதிமுக ஓரளவு காப்பாற்றி கொண்டு வருகிறது. ஆனால் இப்படி படுகொலைகள் நம்ம இந்திய மூலையிலே கடைசி எல்லையிலே நடந்து கொண்டு இருக்கிற பொழுது இங்கு விருந்தோம்பல் செய்து 30 வகையான கறி விருந்துகள் நடந்து 30 வகையான பெட்டிகள் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி எப்படியான ஒரு நிலையில் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்று தனி ஒரு டீம் இருக்கு, அவர் தனி வச்சிருக்காரு. ஒரு 1500 பேர் பினாமி வச்சிருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் பினாமி இல்லை, ஓ அம்மையார் சசிகலா அவர்களுக்கு பினாமி இல்லை, அவங்க யாரையும் வளர்த்து விட மாட்டாங்க. ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்களை பொறுத்த மட்டிலும் அவர் ஒருத்தரை வந்து நம்ம பெரிய அளவுக்கு யாருமே குறை சொல்ல முடியாது. அவருடைய உறவினர்கள் பல பேர் வந்து சொத்து காசு பணம்னு இன்னும் அலையிறாங்க. அது ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், அவருடைய உறவினர்களாக இருக்கட்டும். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஒரே நோக்கம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மால் பிளவுபட்டு விடக்கூடாது, நம்ம ஒரு தனி அணி அமைக்கக்கூடாது, தனி கட்சி அமைக்கக்கூடாது, தனி ரூட்டு நம்ம போகக்கூடாதுங்கிறத மட்டும் தெளிவாக இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைக்கிற பொழுது அம்மையார் சசிகலா அவர்களுக்கு அவைத்தலைவர் வேதரும் பொறுப்பு கொடுக்கப்பட்டு இவரும் மேடையில் ஏறி பாரத் மாதா கி ஜெய் என்றோ இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி என்றோ அவர்கள் வந்து இந்த கட்சிக்கெல்லாம் ஓட்டு போடுங்க, பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் எல்லாம் கூட்டணியில் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு காலமும் ஓட்டு கேட்க மாட்டார். பாரதிய ஜனதா கட்சியால் சிறை சென்ற ஒருவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு காலமும் கேட்க மாட்டார். ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்கள் மனித நேயம் செத்து போகாத வகையில், செத்து போகிற வகையில் பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திருச்சி மாவட்டத்தில் பல இடங்கள்ல நான் கேள்விப்படுறேன், இஸ்லாமியர்கள் இந்துக்கள் கடையிலே பெரும்பாலும் எந்த பொருளுக்களும் வாங்க மாட்டார்கள். அப்போ உங்களுடைய கடையில் நாங்கள் பொருள் வாங்குறோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை எல்லாம் பலர் வெளிப்படுத்துகிறார்கள். அதனால சமத்துவ நிலைப்பாட்டோடு இருங்க. செத்தார்க்கு நாம் அழுதோம், நாம் செத்தால் பிறர் அழுவார். இதுதான் வாழ்க்கை முறை. இருக்கிறவர்களையும் நம்ம வாழ்க்கையில் எல்லோரிடத்திலையும் அன்போடும் பண்போடும் பணிவோடும் இருக்க வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் பொல்லாத உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய உறவினர்கள் மத்தியிலையும் அப்படிதான் இருக்கு, நட்பு வட்டாரத்திலையும் அப்படிதான் இருக்கு. ஆகையினால இந்த தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் முதற்கொண்டு மானுடர்கள் அனைவருமே இந்த காஷ்மீர் பகுதியில் நடந்த படுகொலையை நினைத்து கண்ணீர் விட்டு கதறி அழுது சாப்பிட மனசு இல்லாமல் இருக்கிற பொழுது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் விருந்தோம்பல் உண்டு 32 வகையான கறி விருந்துகள் கொடுக்கப்பட்டு பெட்டிகள் கொடுக்கப்பட்டு நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த 26 பேருடைய குடும்பத்தாருக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியா முழுக்கும் சரி, இஸ்லாமியர்கள் மத வெறியர்களாக இருக்காதீர்கள். உங்களுக்கென்று உரிய அங்கீகாரம், உரிய மரியாதை எப்போதுமே கொடுக்கப்பட்டு வருகிறது. அரசாங்க பள்ளிகளில் பள்ளி மாணவிகள் இந்த பரதா கருப்பு துணி போட்டுட்டு வர்றாங்கன்னா அதெல்லாம் கூடவே கூடாதுதான். எல்லா மாணவ மாணவியர்களும் சீருடை அணிந்து வருகிற பொழுது உங்களுடைய இஸ்லாமிய பெண்கள் மட்டும் கருப்பு பரதா அணிந்து வருகிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதை நாம் சொன்னாலும் கூட உங்களுக்கென்று அரசியல் பலம் இருக்கிறது. 2% 3% 5% உங்களுக்கு ஓட்டு வங்கி இருந்தாலும் உங்களுடைய ஓட்டு வங்கிக்காக பிச்சை எடுக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆகையினால அவங்களுக்கு அட்சய பாத்திரத்தில் ஓட்டு பிச்சை நீங்கள் போடுவது போல நீங்கள் பெரிய ராஜ மாதாவாக இருந்து நீங்கள் பிற மதத்தினரை இழிவுபடுத்துகிற வகையிலே பல்வேறு செயல்களை இஸ்லாமியர்கள் இன்றளவும் மனதளவிலே வன்மத்தோடு இருக்கிறார்கள். அப்படி இருக்காதீர்கள். தமிழ்நாட்டிலே சமத்துவ நிலைப்பாடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் எல்லோரும் வழிபட்டு விரும்பி நேசித்து கொண்டு இருக்கிறோம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் நம்ம சொல்லுவது, மதத்தால் நாம் பிரிந்திருக்கக்கூடாது, சாதியால் பிரிந்திருக்கக்கூடாது. சாதி மதம் என்பது அவரவர் குடும்ப வாழ்க்கைக்கு மட்டுமே சம்பந்தப்பட்டதை ஒழிய அதனை இழித்தோ பழித்தோ வியாபார ரீதியாக பொருள் வாங்கக்கூடாது என்று பல்வேறு சம்பவங்கள் இந்தியா முழுக்க இருக்கிறது. முக்கியமாக தமிழ்நாட்டில் அதிக அளவுக்கு இருக்கு. அதனையெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செய்தியை தான் சொல்றோம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் விருந்தோம்பல் படுகொலை செய்யப்பட்டு கதறி அழுது துடித்து கொண்டு இருக்கிற வேளையிலே இங்கு விருந்தோம்பல் நடக்கிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட கூட்டணியை, அப்படிப்பட்ட கட்சியினுடைய பொதுச் செயலாளரை மாற்றக்கூடிய நிலைமையிலே பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு வேலைகளை நீங்கி இரட்டை தலைமை என்கிற ஒரு நிலைமையை அதிமுகவில் கொண்டு வருவதற்குண்டான வேலைகளை அதிமுக செய்யும். நம்ம இந்த படுகொலை எல்லாம் பேசி தமிழ்நாட்டு அரசியலை பேசுகிறோம், இஸ்லாமியர்களை பேசுகிறோம்னா அந்த அளவுக்கு வன்மமான நிலைகள் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இஸ்லாமியர்களை மாமன் மைத்துனர் என்று அன்போடும் பண்போடும் பேசி பழகி வந்த நாம் இன்று அவர்களை பார்த்தால் வெறுக்கக்கூடிய நிலைமையிலே இருப்பதற்கான காரணம், நமக்கு ஒரு ஆபத்து என்றால் அவர்கள் குரல் கொடுக்க மறுக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கூட அந்த படுகொலை செய்யப்பட்ட இறந்து கிடக்கக்கூடிய சடலங்களை எடுத்து சென்று அவர்களுக்கு ஆதரவாக நின்று இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு உட்பட பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதற்கு பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம ரொம்ப வருத்தத்தோடு சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. இனி வரும் காலகட்டத்திலேயாவது இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவன், புத்த மதம் என்று எல்லோரும் சமத்துவ நிலையில் இருக்க வேண்டும், வன்மத்தோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற செய்தியைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக்கொள்ளும். ரெண்டாவது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கு படுகொலை நடந்த பொழுது இங்கு விருந்தோம்பல் என்பது அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர் செய்தது மிகப்பெரிய பிழை. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதே வரலாற்று பிழை என்கிற பொழுது இந்த படுகொலை நடந்த பொழுது விருந்தோம்பல் நடத்துவது அது மிகப்பெரிய அவமானம் சின்னமாகத்தான் பார்க்கப்படுகிறது, அவமானமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இனி வரும் காலகட்டங்களிலாவது இப்படி நம் நாட்டில் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடக்கிற பொழுது விருந்தோம்பல் என்று சொல்லி அதனை மீடியாவில் நீங்கள் வெளிப்படுத்தி உங்களுடைய கட்சிக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று அதிமுக மட்டுமில்லை பிற கட்சியில் உள்ளவர்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.